அட்டகாசமான கபடியை பாத்தீங்கன்னா நம்ம கடைசி 3 மாசமாவே கண்டு கழிச்சிருக்கோம். இப்ப PKL season 10ஓட ஃபைனல்ஸ் வந்திருக்கு. இந்த ஃபைனல்ஸ்ல பாத்தீங்கன்னா புனேரி பல்தனும் ஹரியானா ஸ்டீலர்ஸும் பாத்தீங்கன்னா டிராஃபிக்காக பேட்டில் பண்றாங்க. இதுல எந்த டீம் ஜெயிப்பாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல அனலைஸ் பண்ணி சொல்ல போறோம். Let's get started. Puneri Paltan அணி பாத்தீங்கன்னா உங்களோட செமிஃபைனல் மேட்ச் அகேன்ஸ்ட் பட்னா பைரேட்ஸ்க்கு எதிராக ரொம்பவே ஈஸியா ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் புனேரி பல்தன் டீம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. வேற ஹரியானா ஸ்டீலர்ஸ் பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் மேட்சா தான் அது இருந்தது. அண்ட் அட் எண்ட் பாத்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் பாத்தீங்கன்னா வின்னரா எமர்ஜ் ஆனாங்க. இப்ப நம்ம புனேரி பல்தன் அணியை பத்தி பார்த்தோம்னா புனேரி பல்தன் பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் சைடு அப்படின்னு சொல்லலாம். போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு டீமா தான் புனேரி பல்தன் இருக்கு. வேற ஹரியானா ஸ்டீலர்ஸ் கிட்ட பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரைடிங்ல பாத்தீங்கன்னா லேக் இருக்கு. பட் அவங்களோட டிஃபெண்டிங் அண்ட் சூப்பர் டேக்கிள்ல அவங்க செய்யற டேக்கிள்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே தரமா இருக்கு. அதனால ஹரியானா ஸ்டீலர்ஸ் பாத்தீங்கன்னா டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். புனேரி பல்தன் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக இந்த ஃபைனல்ல ஜெயிக்கணும்னா எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புனேரி பல்தனோட ரைடர்ஸ் பாத்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு ஓட டிஃபெண்டர்ஸ் கிட்ட கொஞ்சம் சேஃபா பிளே பண்றது ஒரு நல்ல விஷயமா நாங்க கருதுறோம். அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸோட டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் டாக்கிள் போடுறதுல ஒரு கில்லாடியான அணியாவே திகழ்ந்துட்டு வராங்க. அதனால அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா அதிக போனஸ் போடாம அதிக டச் பாயிண்ட்ஸ் எடுத்தா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும் புனேரி பல்தன் அணியை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட அட்வான்டேஜான டிஃபெண்டிங்கை பாத்தீங்கன்னா நல்லா பண்ணணும். அண்ட் ரைடிங்ல வினய் நல்ல ஃபார்ம்ல இருந்தா கண்டிப்பா ஹரியானா ஸ்டீலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஃபைனல ஜெயிக்க ஒரு சான்ஸ் பார்ப்பாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. Most important part of the video, யார் இந்த மேட்ச் ஜெயிப்பாங்க, மேட்ச் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புனேரி பல்தன் இந்த மேட்சை ஜெயிக்க 51% சான்ஸும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்க 49% சான்ஸும் நாங்க கொடுக்குறோம். இந்த மேட்ச்ல ஒரு பெஸ்ட் பிளேயரா திகழ போறது எங்களை பொறுத்த வரைக்கும் ஷாதுலு அப்படின்னு நினைக்கிறோம். எந்த டீம் ஜெயிச்சாலுமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வின்னர்ஸா இருப்பாங்க. அதனால இந்த PKL season 10ல ஒரு நியூ வின்னரை பார்க்கலாம் அப்படின்றது எங்களோட பர்சனல் ஒப்பீனியன். சோ காய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? புனேரி பல்தன் இந்த மேட்சை கம்ஃபர்டபுளாவே ஜெயிச்சிருவாங்களா, இல்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஒரு அப்செட் நிகழ்த்தி அவங்க சாம்பியனா எமர்ஜ் ஆவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.